அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொளியில் இளவேனிலின் வருகை குறித்து கண்டோம். அதன் தொடர்ச்சியாக வேனிற் காதையில் கோவலனை பிரிந்துள்ள மாதவி எத்தகைய நிலைக்கு ஆளாகிறாள் என்பதை குறித்து இக்காணொளியில் காணலாம். ஊடல் தொடர்ந்தது. இளவேனிலின் வருகையை அடுத்தது கோவலனுக்கும் மாதவிக்கும் இடையே நடக்கக்கூடிய ஊடலை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. மடல் அவிழ் கானல் கடல் விளையாட்டினுள் கோவலன் ஊட கூடாது ஏகி. இந்த காவிரி கடற்கரையில கடலாட சென்ற கோவலனும் மாதவியும் தங்களுக்கு இடையே ஒரு சிறு ஊடல் நடக்குது. அந்த ஊடல் காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துடுறாங்க. அந்த ஊடலை இருவரும் நினைச்சிருந்தா அங்கேயே தீர்த்திருக்கலாம். ஆனா அதை தீர்த்திருக்க விருப்பம் இல்லாம ரெண்டு பேருமே பிரிந்து வர்றாங்க. கோவலன் தனியா போயிடுறான், மாதவியும் தனியா அவளோட மாளிகைக்கு வந்துடுறான். மாமலர் நெடுங்கண் மாதவி விரும்பி வான் உற நிவந்த மேல்நிலை மருங்கில் வேனில் பள்ளி ஏறி மானிழை தென்கடல் முத்தும் தென்மலை சாந்தும் தன்கடன் இருக்கும் தன்மைய ஆதலின் கொங்கை முன்றில் குங்கும வளாகத்து மையறு சிறப்பின் கையுற ஏந்தி அதிரா மரபின் யாழ்கை வாங்கி மதுர கீதம் பாடினள் மயங்கி ஒன்பன் விருத்தியுள் தலைகான் விருத்தி நண்பால் அமைந்த இருக்கையல் ஆகி. இந்த வரிகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊடல் காரணமா ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. கோவலனோட பிரிவினால மாதவி என்ன பண்றா அப்படின்னா, கருமையான பூக்களை போன்ற கண்களை உடைய மாதவி கோவலனை பிரிஞ்சு தன்னோட மாளிகைக்குள்ள வர்றான். தன்னோட மாளிகை எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா, வானலாவ உயர்ந்த ஒரு மாட மாளிகையா இருக்கு. இங்க வந்துட்டு மாட மாளிகையில நிலாமுற்றம் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு மாதவி போறாங்க. அப்படி போன மாதவி தன்னை எப்படியெல்லாம் அலங்கரிச்சுக்கிறா அப்படின்னா, கொற்கையில கிடைக்கக்கூடிய முத்துக்கள், கொற்கையில கிடைக்கக்கூடிய முத்து மாலைய தன்னோட உடல்ல அணிஞ்சுக்கிறான். அதோட பொதிகை மலையில் கிடைக்கக்கூடிய சந்தனத்தை தன்னோட உடம்பில் பூசிக்கொள்கிறாள். மார்பில் குங்கும குழம்பினை அழகாக பூசிக்கொள்கிறாள். இப்படி தன்னை அழகா ஒப்பனைப்படுத்தி கொள்கிறாள் மாதவி. இப்படி ஒப்பனைப்படுத்தி கொண்ட மாதவி அடுத்து என்ன செய்ய தயாராகிறா அப்படின்னா, இன்னிசை வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். மாதவி இசைக்கலையில் வல்லவள். அவள் என்ன பண்றான், எந்த குற்றமும் அற்ற இனிமையான இசையை வழங்கக்கூடிய யாழ் என்னும் இசைக்கருவியை கையில் எடுத்து வாசிக்க தயாராகிறான். இசைக்கலையில் சொல்லப்பட்டுள்ள எந்தெந்த விதத்தில் அமர்ந்து இசைக்கருவிகளை வாசிக்கணும் என்ற இலக்கண விதிகளுக்கு ஏற்ப 8 அமர்வு முறைகள் இருக்கு. அந்த 8 அமர்வு முறையில பத்மாசனம் என்னும் அமர்வு முறையை மாதவி தேர்ந்தெடுக்கிறார். பத்மாசனம் என்னும் அமர்வு முறையை தேர்ந்தெடுத்து உட்கார்ந்து மாதவி யாழை வாசிக்க தொடங்குகிறாள். குற்றமற்ற யாழினை வாசிக்க மாதவி தயாராகிறான். இப்ப நம்ம முன்னையே சொல்லியிருந்தோம், இந்த சிலப்பதிகாரம் என்னும் காப்பியமானது இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழையும் கொண்டு எழுதப்பட்டது என்று பார்த்தோம். அந்த முத்தமிழ்ல இசைத்தமிழ் என்னும் பகுதியானது இந்த வேனிற் காதை என்னும் பகுதியில அதிகமா குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்ப நாம பார்க்க போற பகுதி எல்லாமே இசைத்தமிழ், இசைக்கான இலக்கண விதிகள், எப்படியெல்லாம் ஒரு இசையை இசைக்கணும், அந்த இசையை வாசிப்பதற்கான முறைகள், வாசிக்க கூடாத இசைகள் அப்படின்னு இசை தமிழை அழகா இளங்கோவடிகள் மாதவியின் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளார். இப்போ இந்த மாதவி எப்படியோ கோவலன் திரும்ப நம்ம கிட்ட வந்துருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் காரணமா தன்னை அழகா ஒப்பனை செஞ்சுக்கிட்டு நிலா முற்றத்தில் யாழை வாசிக்க தயாராகிறான். எப்படியெல்லாம் ஒரு யாழை பிடிக்கணும், யாழை பிடித்து வாசிக்கணும் என்ற இலக்கண முறையை நன்றாக அறிந்த மாதவி தன்னோட கை விரல்களை அந்த யாழை அழகாக பிடித்து வாசிக்க எத்தனிக்கிறான். தான் ஒரு இசைய நினைச்சு வாசிக்கும் பொழுது திடீரென்று மாதவிக்கு கோவலனோட நினைவு வருகிறது. அப்ப கோவலனோட நினைவு வந்ததுமே தான் வாசிக்க எத்தனித்த அந்த இசையானது எதிர் திசையில் மாறி போகிறது. இப்படி மாதவி வாசித்த இசை குறித்து அடுத்தடுத்து வரும் காணொளியில் விரிவாக காணலாம். நன்றி.